Reports Now நேயர்களுக்கு வணக்கம். திருப்பரங்குன்றம் இந்த விஷயம் கடந்த ஒரு வாரமாக அனைவர் வா வாயிலும் பேசப்படுகிறது. ஒரு பக்கம் பக்தர்கள் அந்த இடத்தில் நீதிமன்றம் கூறியும் இந்த அரசாங்கம் ஏற்றவில்லை என்ற ஒருத்தம், இன்னொரு பக்கம் சோசியல் மீடியா முழுக்க என்னென்னமோ பழைய புத்தகங்களின் போட்டோ எடுத்துக்கொண்டு அந்த தீபத்தூணை பற்றிய தவறான கருத்துக்கள். இதை விட முக்கியம், அந்த திருக்கழுக்குன்றத்தில் கீழே முருகன் அமர்ந்துள்ளார், தரைமட்டத்தில் குகை கோவிலாக. அந்த முருகன் அந்த மலையையே குடைந்த அந்த மலையின் ஒரு பகுதியான கல், தனி விக்கிரகம் கிடையாது. எனவே அந்த மலையே திருப்பரங்குன்றம், மலையே முருகன், மேலே காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. அந்த காசி விஸ்வநாதர் அதே போல இன்னொரு குன்றத்தில் பத்து பதினேழாம் நூற்றாண்டு இறுதியில் உருவான சிக்கந்தர் தர்கா என்ற முஸ்லிம்களினுடைய ஆக்கிரமிப்பு தர்கா ஒன்று உள்ளது. இப்பொழுது அங்கு இரண்டு தூண்கள் இருக்கின்றன. ஒரு தூணில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதலாக கடந்த வாரம் கார்த்திகை தீபம் அன்று ஏற்றப்பட்ட தூண், அந்த தூணில் மோட்ச தூண் எனப்படும் அந்த தூணை பற்றி தமிழக தொல்லியல் துறை வெளியிட்டுள்ள புத்தகத்தில், திருப்பரங்குன்றம் என்ற புத்தகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தொல்லியலாளர் போஸ் என்பவர், இந்த தூணில் மேலே ஹனுமார் உள்ளது, கீழே அதில் எழுதப்பட்டுள்ளது புண்ணியவான்கள் நினைவாக யார் வேண்டுமானாலும் இதன் தீபம் ஏற்றலாம். அப்படி என்றால் இது அந்த ஊரில் அந்த கோயிலுக்கு பாத்தியதைப்பட்ட கட்டளைதாரர்கள் யார் இறந்தாலும் அந்த அமரர்கள் புண்ணியவான்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றும் தூண். அப்பொழுது கார்த்திகை எங்கே ஏற்றப்படும்? மேலே, அதற்கு சற்று மேலே தர்காவிலிருந்து அறுபத்தைந்து மீட்டருக்கு பக்கத்தில் உள்ள இடத்தில் உள்ள தீபத்தூணில் ஏற்ற வேண்டும். இதுதான் வழக்கம். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் ஒரு வழக்கு வருகிறது. அந்த வழக்கில் தீர்ப்பு அந்த மலை முழுவதும் சுவாமிக்கு தேவஸ்தானத்திற்கு சொந்தமானது என்று வருகிறது. அதை எதிர்த்து மீண்டும் ஒரு அப்பீல் போக சென்னை உயர் அன்றைய சென்னை உயர்நீதிமன்றம் இர கோவில் கோவிலிற்கு சொந்தமானது, தர்கா தர்காவிற்கு சொந்தமானது, இந்த மலை மற்ற பகுதிகள் முழுவதும் அரசு புறம்போக்காக அரசுக்கு சொந்தம் என்று வர, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வாக்கில் அந்த தீர்ப்பின் அடிப்படையிலும் மேலுமாக அப்பொழுது இரண்டாம் உலகப் போர் இதன் காரணமாக மலை உச்சியில் வேண்டாம், கீழே நடுவில் உள்ள அந்த மோட்ச தீபத்தூணில் ஏற்றும் பழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது மூன்றாக தொடர். அதற்கு முன்பாக ஆயிரம் வருடங்களாக தீபம் ஏற்றப்படும் தூண் என்பது மலை மேல் அந்த தர்காவிலிருந்து அறுபத்தைந்து மீட்டர் அந்த பக்கம் உள்ளது. இப்ப என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வாரமா கனிமொழி தொடங்கி எல்லோரும் அந்த தீபத்தூண் தூண் அல்ல, அது ஆயிரத்தி எட்நூத்தி முப்பது முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது வரை எடுக்கப்பட்ட ஜியோமெட்ரிக் ட்ரிக்னாமெட்ரிக் சர்வே தூண் என்று சொல்கிறார்கள். அதாவது கேட்கிறவன் கேனையன்னா என்ன வேணா சொல்லலாங்கிற மாதிரி ஜியோமெட்ரிக் ட்ரிக்னோமெட்ரி சர்வேனா என்னன்னு தெரியணும். இன்னைக்கு நீங்க வச்சிருக்கீங்க, உங்க கேமரா இருக்கு பாருங்க, இந்த ட்ரைபாடு மாதிரி ஒரு பேடை வச்சு அதுல ஒரு தூணை நீட்டி இன்னொரு நூறு மீட்டர்ல இருந்து சர்வே எடுப்பாங்க. அந்த மாதிரி பர்மனன்ட் தூண் வைப்பதற்காக தரை மட்டத்தில் வைப்பார்கள், இல்லாட்டி அளவுக்கள் தான் கல்லு தான் வைப்பாங்க. இது அதுக்கு மேல ஒரு கேமரா வச்சு, கேமரா போன்ற ஒரு மிஷினை வச்சு எடுப்பாங்க. அந்த மிஷின்கள், சர்வே மிஷின்கள் வெயிட்டு நூறு கிலோலேருந்து ஐநூறு கிலோ வருங்க. அதை தூக்கிட்டு போய் மலை மேலே வைக்க வேண்டாம். மலையிலேருந்து பார்த்தா கீழே தெரியும், அங்கேருந்து ஊர் தெரியும். அங்கே இவர்கள் கொடுத்த புத்தகத்திலேயே அந்த தர்காவிலிருந்து இத்தனை மீட்டர் தொலைவில் இந்த கிழ மேற்கு பக்கம் ஒரு வட்டமும் ஒரு ஸ்கொயரும் மார்க் பண்ணி ஒரு எண் எழுதியிருக்கோங்கிறாங்க. அதெல்லாம் மலை மேலே இருக்குங்க, தூண்ல இல்லை. இதையெல்லாம் போட்டோ வீடியோ எடுத்து நண்பர்கள் பகிர்ந்துட்டாங்க. ஆனால் இந்த தற்குறிகள் திமுகவிற்கு ஆதரவாக செயல்படும் இடதுசாரிகள் மற்றும் சில்லறைக்காக எழுதும் ஐ மீன் எழுத்தாளர்கள் மற்றும் மூப்பிகள், இவர்கள் கடந்த மூன்று நாட்களில் பயன்படுத்தியுள்ள சொற்கள் பக்தர்களை இழிவுபடுத்துவதாக, தமிழர்களின் மெய்யியல் மரபை இழிவு செய்வதாக உள்ளது. எத்தனை கோவில்களில் தூண்கள் இருக்கின்றன என்பதை எடுத்து போட்டாகிவிட்டது. இப்பொழுது வீடியோ மூலமாக நிரூபித்தாகிவிட்டது. இப்பொழுது இவர்கள் இந்த விஷயத்தை வைத்துக்கொண்டு தமிழ் பக்தியை இழிவு செய்கிறார்கள். கோவிலில் எங்கே எதை ஏற்ற வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆன்மீக பெரியோர்கள் மட்டுமே செய்ய முடியும். அரசாங்கமோ நீதிமன்றமோ செய்யக்கூடாது. இன்றைக்கு சென்னை உயர் மதுரை உயர்நீதிமன்றத்திலும் இது கிட்டத்தட்ட கோர்ட்டு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. கவர்மெண்ட்டுக்கும் அதுக்கு உரிமை கிடையாதுங்க. கோவிலுக்குள்ள ஹெச்ஆர்என்சிக்கு வேலை இல்லைங்க. கோயிலை பற்றி இழிவாக பேசிக்கொண்டு கோவில் பணத்தை எடுத்து அதில் ஏதாவது திட்டம் போட்டு கட்டிக்கொண்டு அதுல கமிஷன் வாங்குறது தான் பண்ணிட்டு இருக்கீங்க. பல கோவில்கள் எங்க இருக்குன்னே தெரியாதுங்கிறாங்க. அதாவது சட்டமன்றத்துல ரெண்டாயிரத்தி மூணுல இடும்பன் கோயில்னு பஸ் ஸ்டாண்டு கிட்ட திருவண்ணாமலை கிட்ட இருக்கிற கோயிலை இடிச்சு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் ஆச்சுன்ன உடனே அதை ம காலையில் மறுத்த முதலமைச்சர் ஜெயலலிதா மதியானம் ஆமாம் அது உண்மைதான், ஆனால் நான் ஆறு மாதத்தில் மீண்டும் கோயில் கட்டி தருவேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் கட்டல. கிரிவலப்பாதையில் பக்த மார்க்கண்டேயர் கோயில் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு வாக்கில் ஒரு ஹோட்டல் கடையாக மாறி இன்று வரை மீட்கப்படலை. கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நானூறு கோவில்கள் ரெக்கார்டு பண்றப்போ கண்டுபிடிச்சோன்னு ஒரு பழைய பேப்பர் கட்டிங் சொல்லுது. அந்த கோயில்லாம் என்னாச்சு? ஆறு லட்சம் ச ஏக்கர் இருந்ததுன்னு சொல்லி அஞ்சு லட்சம் ஆகி நாலு லட்சம் ஆகி மூணு லட்சத்தி எண்பதாயிரத்தை கண்டுபிடிச்சேன்றீங்க. அப்ப அந்த ரெண்டு லட்சம் ஏக்கர் எங்க போச்சு? கோயில் சொத்துக்கள் சூறையாடப்படுகின்றன. இதை தாண்டி கோயில்ல இருக்கிற காசை எடுத்து என்னது பொள்ளாச்சியில இருக்கிற மாசாணியம்மன் கோயில்ல எடுத்து ஊட்டியில சொகுசு விடுதி கட்டுறன்றீங்க. என்ன சார் நடக்குது? அடுத்தது நேற்றைய தினம் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. கோயில் காசுல பக்தர்கள் டொனேஷன்ல கா வாங்கின காசுல நிதியிலிருந்து எடுத்துட்டு நீங்க ப பக்தர்கள் தங்கறதுக்கு யாத்திரை நிவாசனம் கட்டிட்டு தமிழ்நாடு டூரிசத்துக்கு கொடுத்துருவீங்களா? இதெல்லாம் என்ன கணக்கு? இது என்ன முறை? பக்தர்கள் கோவில் என்றால் அதுக்குள்ள நுழைஞ்சு இப்ப யானை புகுந்த வீடு மாதிரி அதை சில இது கிளவரப்படுத்தி சரியாக இயங்க முடியாம செய்யறீங்க. ஏன் அப்படி பண்ணா அந்த சொத்துக்கள் தனியார் வயமாக போய் ஆக்கிரமிப்பில் செல்கிறது. மொத்தம் கோயிலுக்கு சொந்தமாக கிட்டத்தட்ட நாலு லட்சம் ஏக்கர் இருபத்தி எட்டு கோடி சதுரடி ம வீட்டு மனைகள் இருக்கின்றன. திருப்பரங்குன்றத்துல அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு மே மூணு மணில இருந்து அங்கதான் ஏத்தணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நீங்க ஏத்துறது இல்லைன்னு தெளிவா முடிவு பண்ணிட்டீங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த பெட்டிஷனர் ராம ரவிக்குமார் அவருடைய சார்பாக இது கொப்பரை தேங்காய் கொப்பரை அந்த விளக்கேற்றும் கொப்பரை எண்ணெய் திரி எல்லாம் வாங்கி கொடுத்தாராம். ஆனால் நீங்கள் ஏற்றுவதாக தெரியவில்லைன்னு போய் அப்பீலுக்கு போறார். அங்க அப்பீலுக்கு போனா இல்ல சார் நாங்க பழைய இடத்துல ஏத்துவோம்னு நீதிமன்றத்துல சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனால் நீதிமன்றத்தில் அரசாங்க வழக்கறிஞர் அஞ்சு மணிக்கு விசாரணை பண்ணா சார் ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்கு, அங்கதான் ஏத்துவாங்க, எதுக்கு இப்பயே கண்டெம்ட் எடுக்கிறீங்கன்றார். அப்புறம் ஆறு அஞ்சுக்கு ஏத்தல, ஏத்துனது தவறான இடம் மோட்ச தீபத்துல தான் திருப்பி ஏத்திருக்காங்கன்னு எடுத்தால் அவங்க அங்கிருந்து வரத்துக்கு ஏழு மணி ஆயிடுச்சு, மேல விளக்கு இல்லை, வெளிச்சம் இல்லை, அதனால பர்மிஷன் கொடுக்கல, லா அண்ட் ஆர்டருங்கிறாங்க. அடுத்த நாள் மீண்டும் அலோவ் பண்ணல சார். அந்த தீபத்தை ஒரிஜினல் தீபத்தூணை காப்பாத்துறதுக்கு ஆறு பேர் இருக்காங்க. அந்த ஆறு பேருமே தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதம் இந்துக்களாக இருக்கும். அவர்களில் ஒருவர் ஐயா என் பாரம்பரிய வழக்கத்தை நான் செய்கிறேன்னு ஒரு பெரிய கற்பூரத்தை ஏற்றிருந்தா கூட நடந்திருக்கும். ஆனால் அவர்கள் நாங்கள் சட்டத்தை காப்பாற்றுவோம்னு சொல்லிட்டு ஒபே the command என்பதை ஏற்று அதை பாதுகாக்க மாத்திரம் செஞ்சாங்க. ஆனால் சமீபத்தில் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஆர்மியில இருந்த ஒரு ஆர்மி சீஃப் தமிழ்நாட்டை சேர்ந்த சாமுவேல் கமலேசன்கிறவர் ஆர்மி கமாண்ட் படியாக செய்யாமல் என் மதப்படியாக நான் சீக்கிய குருத்வாராக்குள்ளையும் கோயிலில் போய் வழிபாட்டில் கூட்டு வழிபாட்டில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லி அவர் டிஸ்மிஸ் ஆக ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் போக ஒபே the command என்பதுதான் ஒரு ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் கீழே. இந்திய நீதிமன்ற பரிபாலனம் என்பது legislature, executive and court, judiciary. Judiciary சொன்னால் எக்ஸிக்யூட் பண்றது தான் எக்ஸிக்யூட்டிவோட வேலை. ஆனால் இதை இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்காங்கன்னா இந்து மதத்தை நாங்கள் என்ன செய்தாலும் நாங்கள் மற்றவர்களை தாஜா செய்தும் ஜாதிய ரீதியாக பிளவு செய்தும் ஓட்டுக்கு காசு கொடுக்க முடியும் சொல்லிட்டு இந்து மதத்தை இழிவு செய்கிறீர்கள். இவற்றை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக ரெண்டாவது முறை ஜெயிச்சதில்லை. இந்த முறை அது தொடரப்போகிறது. ஏற்கனவே பல ஊழல் வழக்குகள் வந்திருக்கு. இந்துக்கள் தமிழர்கள் இளிச்சவாயர்கள் என்றதாக நினைக்கிறீர்கள். தமிழர்களும் விழித்து கொண்டார்கள். மக்க கடவுளும் உங்களை விடமாட்டார். தயவு செய்து இருக்கும் நேரத்தில் சரி செய்து போட்டிக்கு வாருங்கள். இன்னொன்று, பக்தர்களை துன்புறுத்தாதீர்கள், கேவலமாக பேசுவதை விடுங்கள். இவை எல்லாமே அறிவற்ற மூடத்தனமாக தெரிகிறது. சர்வேகள்னா எப்படி இருக்கும்னு எல்லாருக்கும் தெரியும், த தீபத்தூண்னா எப்படி இருக்கும்னு தெரியும். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மறை கடைசி ஆள் வரைக்கும் போன நாலு நாளாக ஃபேக் நியூஸை வச்சுக்கிட்டு ஓட்டினாங்க. ஸோ ஹிந்து மதத்தை இழிவு செய்தை நிறுத்துங்கள். முருகர் வேல் எடுத்தால் நாமெல்லாம் தாங்க மாட்டோம். வீரவேல் வெற்றிவேல், தமிழர் ஒற்றுமையாக இந்த திமுகவின் மோசடியை தவிர்ப்போம்.